Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. முன்னாடி எனக்கு முன்னாடி பார்த்தீங்களா பறந்து விரிஞ்சு கிடக்குது ரைடர்ஸ்களின் ஹெவன். ஆமா, ஒரு ரைடு போகணும்னா என்ன மாதிரி எவ்வளவு ஜாமான எடுத்துட்டு போக வேண்டியிருக்கு பத்திலா. நம்ம இந்த வாட்டி எங்க போக போறோம்னா லடாக்கு போக போறோம். ஒரு 3 மாசமா நிறைய பேசி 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 ஃபைனலா இன்னும் 2 நாட்கள் தாங்க இருக்குது. நம்ம லடாக்கு கிளம்ப போறோம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி கன்னியாகுமரியில இருந்து லடாக் ரைடு ஸ்டார்ட் பண்ண போறேன். யாரும் வரணும்னா வாங்க. எவ்வளவு ஐட்டம் பத்திலா, ரைடிங் ஜாக்கெட்ல இருந்து ஜாமான் ஒண்ணு ஒண்ணா இருக்கு. நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்ல போறேன். ஒரு லாங் ரைடு போனாலோ இல்ல லடாக் ரைடு போனாலோ என்னென்ன மாதிரி ஜாமான் கொண்டு போகணும், என்னென்ன மாதிரி ஐட்டங்கள்லாம் இருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறத தெளிவா சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. நிறைய இருக்குங்க. என்கிட்ட இருக்க பொருளெல்லாம் கொட்டி வச்சு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம பாருங்க. கொஞ்சம் லைட்டிங் ப்ராப்ளம் இருக்கும், ஏன்னா வீட்டுக்குள்ள வச்சு எடுக்கிறேன், வெளியில பூரா சவுண்டா இருக்குங்க. அதனால வீட்டுக்குள்ள வச்சு எடுக்கிறதுனால லைட்டிங் ப்ராப்ளம் இருக்கும். நான் தெளிவா பாருங்க. பெரிய டிவில பாத்தீங்கன்னா இன்னும் நல்லது. இல்ல என்ன நீ வந்து வருஷம் வருஷம் லடாக் போற, அதுக்கு வருஷம் வருஷம் ப்ரிப்பரேஷன் வீடியோ போடுவியான்னா, நான் கடைசியா ஃபர்ஸ்ட் லடாக் போன பத்தில அப்பதான் ப்ரிப்பரேஷன் வீடியோ போட்டேங்க. அதுக்கப்புறம் லடாக் போனது உளுந்துருச்சு ஓடி போனோம்ல 4 நாள் 2 நாள்ல, அதனால அதெல்லாம் வீடியோ எடுக்கல. கடைசியா நார்த் ஈஸ்ட் போகும்போது 60 நாள் கிட்டத்தட்ட ரைடு போயிருந்தேன். அப்பவுமே நான் வந்து ப்ரிப்பரேஷன் வீடியோ போடல. இப்பதான் ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மக்கள் கேட்டதுக்கு இணங்க நம்ம கூடயும் கொட்ட 20-25 ஜனம் வருது, அவங்களுக்கும் அந்த மாதிரி வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னதுக்காக இந்த வீடியோ மேக் பண்றேன். கண்டிப்பா எனக்கே ரொம்ப புதுசா இருக்குங்க, ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சொல்லி. அதனால வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், செம்ம ஃபன்னா இருக்க போது வாங்க பார்க்கலாம். சரி, முதல்ல வந்து அப்படியே கோப்ரோல இருந்து வருவோமா. நம்ம விளாகர் அப்படிங்கிறதுனால கோப்ரோ 360 அந்த கேமரா ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து இன்டர்காம் நம்ம ஹெல்மெட்ல மாட்டுறது. அப்புறம் இது 360 உண்டான ஸ்டிக்கு. அதுக்கப்புறம் இது 3 ட்ரைபேடு, அதுதான் இதில் மாட்டி வச்சிருக்கேன் இந்த போன்ல. அதுக்கப்புறம் கோப்ரோவோட பாக்ஸ், கோப்ரோவில் உள்ள எக்ஸசரிஸ் அந்த மாதிரி ஜாமான்லாம் இதுல இருக்கும் பார்த்துடுங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓஸ்மோவில் ஒரு கிம்பல் வாங்கியிருக்கேன். சும்மா சினிமாட்டிக்கா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு, அவர்கிட்ட வந்து வாங்கி வச்சிருக்கேன். இது எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு ட்ரைபேடு, அதுக்கப்புறம் ஒரு ஹெட்செட் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் அதுக்கு உண்டான சார்ஜஸ் எல்லாமே. மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன் பாக்ஸ், இதெல்லாம் சார்ஜ் போடணும்ல, அதனால ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். நார்த்ல ஸ்டே பண்ற ஹோட்டல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிளக் பாயிண்ட் தான் வச்சிருப்பாங்க. அதனால நமக்கு வந்து இந்த மாதிரி போடுறதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால இன்னொன்னு எடுத்து வச்சிருக்கேன், அதை நான் அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் ஒரு பிளக் பாயிண்ட். அப்புறம் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காத்தடிக்கிறது, பைக்ல வந்து காத்தடிக்கிறது கண்டிப்பா வேணுங்க. ஒண்ணு எலக்ட்ரானிக் டிவைஸ் ஆன இதை வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா கையில பம்ப் அடிக்கிற ஒரு சின்ன பம்பு இந்த சைஸுக்கு இருக்கும், அதாவது இந்த சைஸுக்கு இருக்கும் வைங்களேன். கடையில ஒரு 350 ரூபாய்க்குலாம் இருக்கும், அந்த டிமார்ட்ல எல்லாம் இருக்கும். ஸோ அதை எடுத்து வச்சுக்கிடுங்க. இதை இப்படி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து காத்தடிக்கலாம். இந்த எலக்ட்ரானிக் மீட்டர் பத்திலாம் இதுல சைக்கிளுக்கு அதுக்கு இதுக்குன்னு ஒண்ணு ஒண்ணுக்கா மாத்திக்கலாம். இதுல சைக்கிளுக்கு, காருக்கு, பைக்குக்கு, காருக்கு நார்மலா நமக்கு செட் பண்றது இப்படி எல்லாமே இருக்கும். அதனால இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. இப்போ ஆன் பண்ணா ட்ருன்னு ஓடும். இந்த வருது பத்திலா.
ஆஃப் பண்ணிக்க. இப்படி ஓடுற எலக்ட்ரானிக் டிவைஸ் இது நமக்கு கொடுத்த நம்ம சிங்கப்பூர் மலேசியா நண்பர் நம்ம லோகேஷ் அண்ணனுக்கு மறுபடியும் ஒரு thanks சொல்லிக்கிடுவோம், சரியா? அடுத்தது வந்து ஒரு டார்ச் லைட்டு கண்டிப்பா வேணுங்க. நீங்க டார்ச் லைட் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்? ஏன்னா எனக்கு வண்டியில ஹெட்லைட் இல்லையான்னு கேட்பீங்க. ஆனா டார்ச் லைட்டு ரொம்ப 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 யூஸ். வந்து நம்ம ஸ்டே பண்ற இடத்துல கரண்ட் இல்ல, இல்ல நம்ம பைக்கு ஒரு இருட்டுல நிறுத்துறோம் அப்படின்னா போய் பாக்குறதுக்கு கொள்றதுக்கு டார்ச் லைட் யூஸ் ஆகும். அப்புறம் ஒரு பவர் பேங்குங்க. நமக்கு வந்து ஒரு 20,000 mAh power இந்த பவர் பேங்க். கோப்ரோவுடைய 2 பேட்டரிஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா பேட்டரி இருந்தால் தான் கோப்ரோல வீடியோ எடுக்க சௌகரியமா இருக்கும் பத்தியில, அதனால 2 பேட்டரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கோப்ரோ வந்து வண்டியில மாட்டுறதுக்கு உண்டான ஒரு மவுண்ட்டு, அதுவும் இதுவும் அதே மாதிரி தான் கோப்ரோ 360 மாட்டுறதுக்கு உண்டான ஒரு மவுண்ட்டு. அதுக்கப்புறம் டபுள் சைடு டேப் வச்சிருக்கேன். இது வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு எதுக்காவது பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். அந்த கால பிரயாணங்கள்லாம் நிறைய அனுபவப்பட்டேங்க, அதனால இந்த இதை எடுத்து வச்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் இது வந்து என்னுடைய டாய்லெட்ரி திங்ஸ், சோப்பு, சீப்பு, கண்ணாடி, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, அப்புறம் சேவிங் கிரீம், அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இதை பவுச்சில் வச்சிருக்கேன். இது பேர் டாய்லெட்ரி திங்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, டாய்லெட்ரி பேக். அதுக்கப்புறம் ஒரு தைலம் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இது செம்ம பவர்ஃபுல்லுங்க. இந்த தைலம் வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. சுகா பாம். இது வந்து உடம்பு வலி, மூக்கு சளி, தலைவலி, அது மாதிரி எடுத்துக்கு போட்டோம்னு வைங்களேன், செம்ம பவரா இருக்கு. ஆயுர்வேத மருந்து. ஸோ இது ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் கிளீனு. இந்த ஹெல்மெட்டுக்குள்ள நாத்தடிக்கும். நம்ம டெய்லி பைக்கை ஓட்டிட்டு ஓட்டிட்டு ஹெல்மெட்டை போட்டு போறோம்ல, ஹெல்மெட்டுக்குள்ள மண்டையில உள்ள வேர்வை போட்டு போட்டு நாத்தடிக்கும். அதை கிளீன் பண்றதுக்கு நம்ம ஹெல்மெட்டை நறுமணத்தோடு வச்சுக்கிறதுக்காக இது. அப்புறம் பேசிக்கான ஒரு சில டூல்ஸ் பார்த்துடுங்க. ஸோ இது வந்து பேசிக்கான, இது வந்து நான் போன வாட்டி லடாக் போகும்போது கூட இந்த பேக்ல, இதே பேக்ல தான் டூல்ஸ் வச்சுட்டு போயிருப்பேன். ஒரு பேசிக்கா ஸ்க்ரூ டிரைவரு, ஸ்பேனரு, அந்த மாதிரி அலாங்கி செட்டெல்லாம் வந்து இப்போ டாப் பாக்ஸ்ல கிடக்கு. அதனை டாப் பாக்ஸ் கொஞ்சம் வண்டி வெளியே போயிட்டு அதனால இப்போ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் முக்கியமா இந்த ஒரு விஷயம் பார்த்துடுங்க. இது வந்து டிஸ்க் லாக்கு, அலாரம் லாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சத்தம் போடும் இந்த லாக்கு. இந்த லாக்கு நீங்க போட்டுட்டு டிஸ்க்ல பேட்ல மாட்டி விட்டீங்கன்னு வைங்களேன், நைட்டு நீங்க ஸ்டே பண்ணும்போது எவனாவது உங்க வண்டியை நவுட்டுறான் கொள்றான்னாச்சுன்னா ஊரை கூட்டிரும், ஊர்ல உள்ள போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் சவுண்ட் கொடுத்துரும். அதனால இது வந்து கண்டிப்பா ஒர்த்து தான். இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபா 1200 ரூபாய்க்குள்ள வரும். ஸோ இது வந்து ஒர்த்துங்க, ஒர்த்து பை மணி. ஸோ அதனால கண்டிப்பா வாங்கிக்கிடுங்க. அது பாருங்க, ஒர்த்து பை பண்ணினோன்னா அதோட வேலையை காட்டுது, கீ கீ கீங்குது. இதுல வந்து என்னோட லைசன்ஸ் அதெல்லாமே வச்சிருப்பேன். நான் எப்பவுமே இது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதோட வந்து என்னோட லைசன்ஸு, ஏடிஎம் கார்டு எல்லாத்தையுமே வச்சுக்கிடுவேன். அந்த மாதிரி ஒரு பவுச் நீங்களும் வச்சுக்கிடுங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் நம்மளோட மெமரி கார்டு, இப்போ இது பென்ட்ரைவ்ல மாத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன்.
இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் பார்த்துடுங்க. கற்பூரம் வந்து நமக்கு லாக் லடாக் ரைடில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த திருக்கண மூடி மாதிரி போட்டு வச்சிருக்க பார்த்தீங்களா, இந்த கற்பூரத்தை யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு இமீடியட்டாக அந்த ஆக்சிஜன் பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக சரியாகும் பார்த்துருங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து கற்பூரத்தை கண்டிப்பாக லடாக் ரைடில் உங்களோட லாங் இதில் பேக்கிங்கில் இன்க்ளூட் பண்ண மறந்துடாதீங்க, சரியா? அதுவும் இந்த மாதிரி திருகு டைப்பாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஏர் உள்ளே போகாமல் அந்த கற்பூரம் வாடாமல் கற்பூரத்தோடைய தன்மை அப்படியே இருக்கும் பார்த்துடுங்க.
ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சி ஐட்டம் இதெல்லாம் டேங்க் பேக்ல வச்சுக்கிற ஐட்டம். இந்த இப்போ நான் இங்க காட்டினது பூராவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க் பேக்ல தான் வச்சுக்க யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுவுமே டேங்க் பேக்ல வச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் இது ஒண்ணு பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னடா வீட்டுல கிடக்கிற பர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா, ஆமாங்க. பிறகு இதுக்கு போட்டு தனித்தனியா பர்ஸ் வாங்க. இந்த பாருங்க இன்னொன்னு வேற இருக்குது, அந்த ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுவும் மணி பர்ஸ் தான். நம்ம வீட்டுல கொலுசு வாங்க போகும்போதெல்லாம் மணி பர்ஸ் கிடைச்சதுன்னா அதை வாங்கி வச்சுட்டாங்க. இது பாருங்க, பூட்டான்ல வாங்கின டூரிஸ்ட் கார்டு இன்னும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் டிஸ்க்குங்க, 1 TB. அதுல எனக்கு கிட்டத்தட்ட 300 TB 300 GB தான் ஃப்ரீயா இருக்கு இடம். சரி, இருக்கிற வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். நானும் ஒரு ஐட்டம் நீங்களும் எடுத்துட்டு போகணும்னு நான் நினைக்கிற ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா இது, அதாவது லேப்டாப்பு ஆர் உங்களுக்கு வந்து டேபு. இது வந்து நான் டேபு என்னோட மலேசியாவில் வச்சு வாங்கினது. ஸோ இது வந்து இது இல்லைன்னா நீங்க வந்து நார்மலா லேப்டாப் இருந்தாலும் உங்களுக்கு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பா உங்களோட ஃபுட்டேஜ் ஷேர் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்க எடுத்துட்டு போகலாம். டாப் பாக்ஸ் இல்லைன்னா பேனியர்ஸ் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு அதை யூஸ் பண்ற எடுத்துட்டு போறதுக்கு சௌரியமா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது பவுச். இந்த பவுச்சில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி ஏர்பாட்ஸ், அப்புறம் நம்ம என்னோட மைக் ஒயர் அது எல்லாமே வச்சுக்கிடுவேன். இது மெமரி கார்டு இதெல்லாமே இதுக்குள்ள வச்சுக்கலாம், நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மெயினா ஒரு விஷயங்க, போன லடாக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் லடாக்ல போகும்போது நான் நடந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபோன் இல்லாதனால நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணோம். ஸோ இந்த வாட்டி அப்படி இல்லாம ஃபோன் வச்சிருக்கேங்க. அடுத்ததாக கண்ணாடிகள், கூலிங் கிளாஸ் ஒன்று. இது என்னோட பவர்ல உள்ள கூலிங் கிளாஸ், நான் தான் போட முடியும், வேற யாரும் போட முடியாது எடுத்துருங்க. இன்னொன்னு நார்மலான ஒரு கலர் கண்ணாடி. இது வந்து நார்மலான கண்ணாடி, ஸ்டைலுக்காக போட்டோ எடுத்து இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ரைடிங் பூட்ல உள்ள ரெயின் லைனருங்க. இதை பத்திலாம் மழைக்கு போடுறதுக்கு உண்டானது. போன தடவை நான் தண்ணி இந்த மாதிரி ஒண்ணு இல்லாம நான் என்ன பாடுபட்டேன்னு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். டெல்லி தாண்டி நம்ம சண்டிகர் போற போல மழையில நனைஞ்சு என் காலு அப்படியே வந்து இட்லி பூ மாதிரி ஆயிடுச்சு. பிச்சு எடுத்து சாப்பிடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு மெலிசா. ஸோ அதனால இந்த வாட்டி நான் வாங்கிக்கிட்டேன். வெறும் 890 ரூபா, 900 ரூபா தான். அப்புறம் இது வந்து மொத்த கவருங்க, ரெயின் கவரு. நம்மளோட லக்கேஜ் நம்ம வந்து வெளியில சப்போஸ் வெளியில வைக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா இதை கவர் பண்றதுக்கு இப்பதான் வாங்கியிருந்தேன். இதுவுமே ஒரு 800 ரூபா அந்த ரேஞ்சில் வந்துச்சுங்க. ஆஸ் யூஷுவல் எல்லாருமே வாங்குற மாதிரி பஞ்சு ரோப்பு, அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு 5 பஞ்சு ரோப்பாவது வச்சுக்கிடுங்க. எனக்கு பேனியர்ஸ் டாப் பாக்ஸ் இருக்கிறதுனால எனக்கு 3 போதும், ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்கு வாங்கி வச்சிருக்கேன். ஆனா நீங்க எல்லாம் 5 வச்சா கூட காணாது உங்களுக்கு, சரியா? இதுல வந்து சரி, இதுல வந்து என்னோட மாத்திரை மருந்துகள்லாம் வச்சிருக்கேங்க. ஒரு சின்ன சின்ன யூஸ்ஃபுல்காக இந்த மாத்திரை. இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் மாத்திரை மருந்துகள். சரியா? ஒரு இன்னும் மாத்திரை வாங்க வேண்டியிருக்கு. இப்போ வீட்டுல இருந்தது மட்டும் அந்த டோலா அது மாதிரி ஐட்டங்கள் மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து கண்டிப்பா ரைடுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். கண்டிப்பா எடுத்துட்டு போகணும். இந்த மாதிரி ஒரு பெரிய போச்சு இல்ல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெகுலர் மெடிசன் வச்சிருக்கவங்களா கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு தலைவலி, இருமல், காய்ச்சல், அப்புறம் பிரீத் இஷ்யூ, அப்புறம் லூஸ் மோஷன், இந்த மாதிரி விஷயங்கள் வந்ததுன்னா அதுக்காக யூஸ்ஃபுல் ஆகும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து ஒரு மெடிக்கல் கிட்டு, ஃபர்ஸ்ட் எய்டு கிட்டுனா கூட ரேட்டு இப்படி வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி வந்து ஆயில்லாம் எடுத்து வச்சுக்கிடுங்க. இது வந்து நான் வந்து மூணாறுல வாங்கின சூப்பரான ஆயில். இது வந்து சப்போஸ் உடம்பு வலி வந்துச்சுன்னா கூட நம்ம இதை வந்து தேய்ச்சி படுத்தலாம். மூட்டு சுளுக்கு அந்த மாதிரி ஐட்டங்கள் நேரத்துலயும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து மெடிக்கல்ல வாங்க வேண்டியிருக்கு. நமக்கு ஒரு சின்ன சிராய்ப்பு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு மேல ஒட்டுறதுக்கு உண்டான பர்னல், அதுக்கப்புறம் ஒரு சுளுக்கு ஏற்பட்டுன்னா சதுரமா போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போடணும். மூவ் லைட்டா ஒரு இடுப்பு வலிக்கு, தலைவலிக்கு, இந்த கழுத்து வலிக்குது அப்படின்னாச்சுன்னா ஹெல்மெட் புதுசா ஹெல்மெட் போடுறவங்க நீங்க யாரும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா மூவ் வச்சுக்கிடுங்க. உங்க ஹெல்மெட் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வலி வரும். ஸோ இது ஒன்று ஒரு லேக் 0 கிலோமீட்டர்ஸ் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இதை வண்டியில ஒரு இடத்துல ஒட்ட போறேன். எந்த இடங்கிறத தெரிஞ்சீங்கன்னா நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? இதெல்லாம் ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டேங்க் பேக்குக்குள்ள அடைக்கக்கூடிய விஷயங்கள். சரியா? டேங்க் பேக்கு இல்லைன்னா கொஞ்சம் தனியா வச்சு கொஞ்சம் அடைக்கக்கூடிய விஷயங்கள். இந்த பக்கம் இருக்கிறது, அப்புறம் இப்படியே வர்றது எல்லாமே மத்த மத்த பேக்ல உள்ளது. அதுல இதுல என்னென்ன வச்சிருக்கேன் அப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து மெயினான ஒரு பர்பஸ்ங்க, சூப்பரான ஒரு பர்பஸ், டென்ட் லைட்னு சொல்லி. சும்மா என்ன ஒரு 5-10 நாள் தான் வேலை செய்யும் இது. இந்த சைனா ஐட்டம். இதை வந்து இப்படி அமுக்கிட்டோம்னா லைட் எரியும். எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா? டென்ட்ல தொங்க விட்டுக்கலாம். இதை இப்படி தொங்க விட்டுக்கிறதுக்காக சார்ஜ் போடுறது, டைப் சி சார்ஜர் உள்ளது. ஸோ இது வந்து வெறும் 150 ரூபா தான் டிமார்ட்ல வாங்கினது. அது லைட்டை குறைச்சிக்கிறது கூட்டிக்கிறதும் இருக்கு. ஆனால் எவ்வளவு நாள் வேலை செய்யணும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு இது இல்லைன்னா எல்இடியில நீங்க சிலது இருக்கும், அதுவுமே வாங்கி வச்சுக்கிடுங்க. சரியா? டென்ட் நம்ம ஸ்டே பண்ணாட்டாலும் நைட்டு ஏதாவது பெட்ரோல் பங்க்ல படுக்கிறோம், இல்லைன்னா நம்ம நைட்டு ஒரு ரூம்ல ஸ்டே பண்ணிருக்கோம், அங்க கரண்ட் இல்லை அப்படின்னா கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். 129 ரூபா தான் இதெல்லாம். சரியா? அப்புறம் இதுல லடாக் கொடி நம்ம ஏற்கனவே கட்டியிருந்தது இப்போதைக்கு எடுத்திருக்கு, வண்டிக்கு பின்னாடி கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் நேஷனல் கொடி. இப்போ நம்ம கார்கில் வழியா போக போறோம், அதனால நேஷனல் கொடி ஒன்று வச்சிருக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரைடிங் கிளவுஸ். ரைடிங் கிளவுஸ் இது மெயினான ஷீல்டு ரைடிங் கிளவுஸ். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒன்று, ஏன்னா நான் வந்து தொலைக்கிறதுல ஒரு நம்பர் 1 ஆள் என்னைய மாதிரி யாரும் கிடையாது. அதனால எக்ஸ்ட்ரா ஒன்று சீப்பான ஒன்று 400 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேன். சப்போஸ் யாராவது நண்பர்களாட்டும் இல்லைன்னா கொடுக்கறதுக்கு, இல்லைன்னா ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் இது வந்து தெர்மல் லைனர், நம்ம ரைடிங் பேண்ட்டுக்குள்ள போடுற தெர்மல் லைனரு. குளிர் பிரதேசம் போனோம்னா கண்டிப்பா போட்டே ஆகணும். அப்புறம் இது வந்து ரைடிங் பேண்ட்டுக்கு மேல போடுற ரெயின் லைனருங்க, டெக்கத்லான்ல உள்ளது.
ரெண்டு வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ரெயின் எப்ப பார்த்தாலும் நனைஞ்சுக்கிட்டே தான் இருக்க போறோம். இப்போ மழை காலம் தான் நம்ம போறோம். அதனால இந்த ஒண்ணு அந்த ஒண்ணு ரெண்டு வச்சிருக்கிறேன். அப்படி உங்ககிட்ட ரெண்டு இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுக்கிடுங்க. இது ரெயினாக்ஸோடைய ஜாக்கெட்டு, அதாவது ரெயின் ஜாக்கெட்டு. இது வந்து கண்டிப்பா வேணுங்க. இது இருக்கிறதுனாலதான் நாங்க தப்பிக்கிறோம். இந்த மாதிரி மழையில மாட்டிக்கிட்டு ரொம்ப லோல் படாம தப்பிக்கிறோம். ஸோ இது ஒண்ணு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம helmet lock, number lock. Helmet நம்ம எங்கேயா டீ குடிக்க போறோம் கொள்றோம்னாச்சுன்னா நம்பர் லாக்கை வச்சு லாக் போட்டுக்கலாம்ல. அதுக்கு இது வந்து நான் யாருமே மேக்சிமம் கேரி பண்ணிட்டு போக மாட்டாங்க. ஆனா நான் வந்து சஜஸ்ட் பண்றது இது கண்டிப்பா நீங்க கொண்டு போகலாம். இது என்ன அப்படின்னா ரெயின் கவர், அதாவது பைக் மூடுற கவருங்க. இந்த பைக் மூடுற கவர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லு. எங்கேயாவது ஒரு நமக்கு ஒரு பிரச்சனையான இடமா இருக்கு, ரூம் போட்டிருக்கிறோம், அந்த இடத்துல நமக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொண்டு போனீங்கன்னா மூடி விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு தைரியமா போகலாம். வண்டி யாருமே அட்டென்ஷன் ஆகாது. ஏன்னா நீங்க கொஞ்சம் காஸ்ட்லியான வண்டி வச்சிருப்பீங்க, நிறைய கியர்ஸ் எல்லாம் மாட்டிருப்பீங்க, லைட்டிங் மாட்டிருப்பீங்க, இதெல்லாம் நோண்டிடக்கூடாது யாரும் நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வண்டி கவர் வாங்கி வச்சுக்கிடுங்க. ரூம்ல தங்கி இருக்கும்போது நீங்க பாட்டுக்கு போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் இந்த கிளவுஸ் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து வின்டர் கிளவுஸ், நம்ம வழக்கமா யூஸ் பண்றது, குளிருக்கு போனோம்னா போடுற வின்டர் கிளவுஸுங்க. அப்புறம் டேங்க் பேக்கு, இந்த எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு உண்டான டேங்க் பேக்கு, டேங்க் பேக்ல உள்ள ரெயின் கவர். டேங்க் பேக் என்னடா இவ்வளவு குட்டியா இருக்கு, இவ்வளவு ஜாமானத்தை எப்படி அரைக்குவோம்னா நான் அடிக்கிறேங்க. நம்ம தான் இந்த எலி மாதிரி அங்கங்க நோச்சு நோச்சாவது அடிக்கிருவேன். டாக்குமெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கவர்ல கொண்டு போங்க. ஈரம் உள்ள போகாத கவர்ல கொண்டு போங்க. மழை டைம்ல கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நானும் வச்சிருக்கிறேன். ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பா வேணுங்க. நம்மளுடைய வண்டி புக்கு, ஆதார் கார்டு, நம்மளுடைய ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் பேன் கார்டு, அதுக்கப்புறம் வேற என்ன லைசன்ஸு, இன்சூரன்ஸு, ஆடியோ புக்கு, இது எல்லாத்தையுமே வந்து ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி 3 செட்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிடுங்க. நமக்கு போற இடத்துல மத்தவங்க போலீஸ்காரங்க கேட்டாலோ மற்ற இடத்துல கேட்டாலோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பா இருக்கும். நமக்கு லேல வந்து ஒரிஜினல் தான் காட்டணும். ஸோ லேல வந்து ஒரிஜினல் கொண்டு போங்க. சரியா? பைக் உங்க பேர்ல தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வேற யார் பேர்ல இருந்தாலுமே நீங்க அந்த பைக்கை கொண்டு போகலாம். ஆனா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கையில இருக்கணும். சரியா? அது ஒண்ணு மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இது நான் அந்த வாட்டி ஃபர்ஸ்ட் புதுசா வாங்கியிருக்கேன். எங்கேயாவது போய் நான் வந்து உட்காரும் போது எனக்கு என்னன்னா அங்க உட்கார்றதுக்கு இடம் சரியா கிடைக்காது. அதுக்காகவே நான் வந்து சில இடத்துல உட்கார மாட்டேன், பைக்லயே உட்கார்ந்து நின்றுட்டு இருப்பேன். ஸோ அதனால இதை வந்து போட்டு அப்படி உட்காந்துக்கலாம், பைக்கு பக்கத்துல உட்காந்துக்கலாம், உட்காந்து கூட தூங்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறக்காக இதை வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு இது சின்ன ஒரு இதுதான், இது ஆரம்பம். டென்ட் பண்ற ஸ்டே பண்றதுக்கு உண்டான மத்ததெல்லாம் அப்புறமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒண்ணு. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா பேக்கு, இந்த மாதிரி ஒரு பேக் வந்து கண்டிப்பா வாங்கி வச்சிருக்கேன். இதெல்லாம் நான் வந்து என்னது டிமார்ட்ல வாங்கினேன். இதை வந்து விரிச்சோம்னா ஒரு பெரிய பேக் ஆயிடும். இது வந்து பாக்குறதுக்கு பாட்டி இது மாதிரி இருக்கா, ஆனா விரிச்சுட்டா பாருங்க எவ்வளவு பெரிய பேக் ஆயிட்டு. இதெல்லாம் ஒரு எமர்ஜென்சி பர்பஸ். நமக்கு மத்த பேக் கிழிஞ்சு போச்சு, அந்த மாதிரி நம்ம ரிட்டர்ன் வரும்போது ஏதாவது ஒரு பேக் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா இந்த பேக்ல போட்டு வந்துடலாம். மற்றபடி இது வந்து இருக்கிற இடமே தெரியாம இதை வந்து மடிச்சு இப்படி உள்ள வச்சிடலாங்க. நான் வந்துட்டா இப்படியே ஜிப்பை போட்டோன்னு இங்க
ஜம்முன்னு மூடிடுவாப்புல. அவ்வளவுதான். இது ஒரு பேக் ஆகி போச்சு. இப்படி ஒரு பேக் தனியா ஒரு இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கிடும் பார்த்துக்கிடுங்க. இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்கவே என்னடா இதுல ஒரு புதுசா ஒரு ஹெல்மெட் இருக்கே என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பீல்ல. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா நம்மளுடைய SMK new helmet. எத்தனை வருஷம் ஆச்சு, 2019 வாங்கின அந்த SMK பழைய ஹெல்மெட் ரொம்ப மோசமாயி போச்சு. பேடிங்ஸ் எல்லாம் போய் நாசமாயி போச்சு. அதனால புதுசு வாங்குவோம்னு சொல்லி இந்த ரைடுக்கு நம்ம புதுசா SMKல டைப்பூன் மாடல் வாங்கியிருக்கேன். இந்த டைப்பூன் போட்டிருக்குல, இது புதுசா வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே இன்டர்காமும் வாங்கிட்டேங்க. இன்டர்காமையும் வாங்கிட்டேன். ஏன்னா இன்டர்காமும் நமக்கு வந்து இந்த சொருகிற இடம் பிரச்சனையாயிட்டு இருந்துச்சு. அதனால புதுசா இன்டர்காமும் வாங்கியாச்சு. அதே மாதிரி நம்ம ஹெல்மெட்டும் மாத்தியாச்சு. அப்புறம் இந்த ரைடிங் இந்த மவுண்ட்டு இதெல்லாமே கொஞ்சம் புதுசா போட்டிருக்கேன். எவ்வளவு கஷ்டம் பத்தியில ஒரு மோட்டோ விளாகர் சம்பாதிக்கிறத விட செலவு தான் அதிகமா பண்ணிட்டு கிடக்கேன். ஆமா, என்ன அதான் நான் என்ன மாதிரி கிரிக்கெட் எவனும் பார்த்தது இல்ல, நீங்க யாரும் அப்படி மாறிடாது என்ன பாத்துக்கிடுங்க. ஹெல்மெட் சூப்பரா இருக்கு. இந்த ஹெல்மெட்டுக்கு இந்த கலர் வந்து ஒரு வித்தியாசமான கலரா இருக்கு. ஆனா இந்த கலருக்கு ஏத்த மாதிரி நம்ம வண்டியிலே ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதுவுமே நீங்க வந்து நாளைக்கு அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதனால வெயிட் பண்ணுங்க, சரியா? கண்டிப்பா சூப்பரான அப்டேட்டா இருக்கும். நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்கன்னா பாத்துக்கிடுங்க. நம்ம செருப்பு, இந்த செருப்புல ஒரு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்க. ஏன்னா போன தடவை நம்ம ஷூ போட்டு நான் மழையில நனைஞ்சு ஷூவை போட முடியாத மாதிரி ஆயிப்போச்சு. அப்புறம் செருப்பு எடுத்து போடலாம்னா செருப்பு அத்து போச்சு. அப்புறம் செருப்பு இல்லாம ஷூ இல்லாம கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் நான் பைக் ரைடு பண்ணிட்டு போனேன் மழையில, இமாலயஸ்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அதனால இந்த வாட்டி என்ன பண்ணாலும் அறாத செருப்பு வாங்கி வச்சிருக்கேன். இந்த செருப்பு கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு அதையுமே கூட நம்ம முட்டளவு கடிச்சு பிடிச்சி கொஞ்சமா. அப்புறம் செயின் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். செயின் லூபு கிளீனரு எல்லாம் தனித்தனியா வாங்கி வச்சுட்டேன். எதுக்கு வாங்கி வச்சிருக்கேன்னா, போன தடவை நம்ம செயின் கிளீன் பண்ணாம போய் நிறைய பாடுபட்டோம்ல, அதனால செயின் கிளீனர் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுவும் கோல்டு செயின் போட்டிருக்கோம், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி ஷூவும் பார்த்தீங்கன்னா மெட்டல் ஷூ. நமக்கு வந்து இந்த இடத்துல மெட்டல் இருக்கும் இல்லையா? ஸோ நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்க ஷூ தான் இது. வந்து நல்ல ஒர்த்தான கம்பெனி. ஆனா ஆன்லைன்ல வாங்கினது தான், நல்லா உழைக்குது. அது கொடுக்குற காசுக்கு மேலேயே உழைக்குது. அதனால இந்த பிராண்ட் யாராவது வேணும்னாச்சுன்னா சொல்லுங்க, நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், சரியா? அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம சீட்டு கவர். இது ஏற்கனவே ஒண்ணு வந்து வச்சிருந்தா ரொம்ப பழசாகி போச்சுன்றதுனால இந்த ஒரு சீட் கவர் என்னோட ஃப்ரெண்டோட தான் இது. நம்ம ரைட்ல வர்றவரோடது. அவர்கிட்ட இருந்து கடன் வாங்கி வச்சிருக்கிறேன். நமக்கு இப்ப இந்த வாட்டி பட்டக்ஸ் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தெரியுது. ஆக்டண்டர் போய் அடிபட்டுச்சுன்னு சொல்லி சொன்னேன்ல, அதனால அது ட்ரீட்மெண்ட் ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால எனக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு இந்த ஒரு பேக் ஒன்று வச்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் இந்த பைக்கிங் பிரதர்ஹுட்ல இந்த ஒரு பேக் நான் சொன்னேன்ல உங்களுக்கு, பேனியர்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்னு பாக்குறேன். நம்மளோட திங்ஸ் எல்லாம் இந்த பேக்ல வச்சுட்டு போற மாதிரி இந்த வாட்டி பிளான் பண்ணிருக்கு. ஸோ அதனால பைக்கிங் பிரதர்ஹுட் பேக் ஒன்று வச்சிருக்கிறேன். இந்த ஸ்லீப்பிங் பேக் வந்து ஒவ்வொரு தடவையும் கொண்டு போறேங்க. இந்த ஸ்லீப்பிங் பேக்கை வாங்கி சுமார் 3 வருடங்கள் ஆகிறது. இது வரைக்கும் இந்த பேக்குக்குள்ள இருந்து ஸ்லீப்பிங் பேக் வெளியே வரல. நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஒவ்வொரு தடவையும் கொண்டு போவேன், அப்புறம் யூஸ் இல்லாம கொண்டு வருவேன், யூஸ் பண்ணிருக்க மாட்டேன். ஆனா இந்த வாட்டி கண்டிப்பா யூஸ் பண்ணணுங்கிற ஒரு வெறியில தூக்கி வச்சிருக்கேங்க.
அப்புறம் இந்த வாட்டி தான் நம்ம வந்து ஒரு சாப்பாட்டுல ரொம்ப கவனம் வைக்க போறேன். போன தடவை வந்து அதே சேட்டையை பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நிறைய ஜாமான் வாங்கி வச்சிருக்கேன். அது ஒரு பைப் ஒரு பக்கம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம புரோட்டீன்ஸ் தர்ற மாதிரி உடச்சக்கடலை, வேர்க்கடலை, பருப்பி, கடலை மிட்டாய், அப்புறம் சூப்பு, அப்புறம் சாக்லேட்ஸு, அப்புறம் முட்டாய். நம்ம பைக் ரைடு பண்ணும்போது முட்டாய் சாப்பிட்டுக்கிட்டே போனால் கொஞ்சம் தூக்கம் அவாய்ட் ஆகும். ஸோ அதுக்கு எல்லாத்தையுமே அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இப்பவே கேரி பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ரொம்ப இந்த வாட்டி கவனம் வச்சிருக்கேங்க. போன தடவைலாம் சுத்தமா சாப்பாட்டுல கவனமே வைக்காம நான் பட்ட பாடு உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டி அந்த தப்பு எதையுமே செய்யக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கேன்.
ஸ்டிக்கர்ஸ் அடிச்சுட்டு போறேங்க. கிட்டத்தட்ட 1000 ஸ்டிக்கர்ஸுங்க. 1000 ஸ்டிக்கர்ஸ் அடிச்சுட்டு போறேன். நம்ம சேனல் எப்படியாவது இந்த வருஷமாவது நமது சேனல் ஒரு 50,000 தாண்டிடுமா, 1 லட்சத்தை தொட்டுருமா அப்படிங்கிற நப்பாசையில இந்த வாட்டி இந்த பாருங்க, இங்க எப்படி பாட்டணுமா Kayal Rider அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இது எடுத்து போறேன் ஸ்டிக்கரு. எங்கெங்க குட்டிச்சோறு கிடைக்கும், லடாக்ல இருக்க குட்டிச்சோறு எல்லாத்துலயும் இந்த ஸ்டிக்கரை ஒட்டுவோம். இந்த வாட்டி தான் எப்படியாவது கழுத சேனல் கழுத தேஞ்சி கொட்டாலும் ஆனாலும் பரவாயில்ல, குட்டிச்சோறு எல்லாத்துலயும் இந்த ஸ்டிக்கரை ஒட்டணுங்கிறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணணும். இப்படியே கொண்டு போனா வேலைக்கே வருது. எல்லாத்தையும் தெரிஞ்சே கட் பண்ணணும். அதுக்கு ஒரு மணி நேரம் வேலை இருக்கு சரியா. இந்த வாட்டி விட்டுறதா இல்லை. அதே மாதிரி 5 லிட்டர் can இது வந்து நம்ம வண்டி சைடில் மாட்டிக்கிடுவோம். ரெண்டு கேன் இருக்கு. ஒன்று வந்து வண்டியில வந்து கலட்ட முடியல, அதனால இது அப்படி கொண்டு வந்து வச்சுட்டேன் உங்களுக்கு. ஜென்ரலாக இவ்வளோதான். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா திங்ஸ் எடுத்துட்டு போறது எல்லாமே இவ்வளோதான். இதுக்கப்புறம் ட்ரெஸ் இருக்கு, நம்ம ரைடிங் ஜாக்கெட் இருக்கு. அப்புறம் ட்ரெஸ் என்னென்ன கொண்டு போறேங்கிறது அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. ட்ரெஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குல்லா முதல்ல வந்து குளிர் காலத்துல போடுறதுனால குல்லா 2 எடுத்து வச்சிருச்சு. அப்புறம் இதுக்குள்ள போடுற பாலாக்லாவா போடுவீங்களா, எனக்கு பாலாக்லாவா போடுற பிடிக்காது, அதனால ஸ்கார்ஃப் மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் சாக்ஸ் வந்து ஒரு 6 சாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். 6 7 1 2 3 4 5 6 7 செட்டு சாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாலாக்லாவா எடுத்து வச்சிருக்கேன். பழசு கடந்துச்சு, பிபிசியில் உள்ளதை எடுத்து வச்சிருக்கேன். ரைடிங் பேண்ட் வந்து நம்ம போடுறதுனால அதுக்குள்ள போடுற இது இந்த ட்ராக் சூட் இருப்பாங்களா, அது 1 2 3. அப்புறம் ட்ரௌசர்ல ஒரு 3 6 செட்டு இதுவே ஆச்சு. அப்புறம் நம்ம இன்னரு ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஜீன்ஸ் வச்சிருக்கேன். நமக்கு ஜீன்ஸ் போடாம இருக்க முடியாது. சில நேரம் ரைடிங் பேண்ட் ரொம்ப இரிட்டேட் பண்ணிச்சுன்னா ஒரு நாள் 2 நாள் வந்து ஜீன்ஸ் போட்டுக்கலாம். லோக்கல் எக்ஸ்ப்ளோரிங் பண்ண போகும்போது அப்போ வந்து இது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அப்புறம் நான் சொன்ன மாதிரி 2 ட்ரௌசர் வச்சிருக்கேன். அதாவது இன்னொரு ட்ரௌசர் 3 ட்ரௌசர் ஆச்சு. இது வந்து உள்ள போடுற ஜாக்கி ட்ரௌசரு. அதுக்கப்புறம் நமக்கு பனியன் போடாம இருக்க முடியாது, அதனால பனியன் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். டிஷர்ட் தாங்க இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துட்டு போறேன். பயங்கர சோம்பேறித்தனம் தான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 டிஷர்ட்டுங்க. 12 டிஷர்ட்டும் என்ன பண்ண போறேன்னா 2 நாள் கிட்டத்தட்ட ஒரு மாசம் ரைடு போறோம்ல, கிட்டத்தட்ட ஒரு மாசம் ரைடு போறோம்ல, அதனால வந்து நம்மளுக்கு 12 டிஷர்ட்னா அப்படியே இன்னொரு தடவை இப்போ 2 நாள் வந்து போட்டுட்டு அப்படியே ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். எல்லாமே 100 ரூபாய் ரேஞ்சுக்கு தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப பட்ஜெட் வைஸ்ல கிடைச்சது, திருப்பூர்ல தாங்க. அதனால
அது எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிட்டு அப்படியே த்ரோ பண்ற மாதிரி தான், யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி. அதனால இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய எடுத்து போறேன். எல்லாமே உருட்டுனா உங்களுக்கு சின்னதாயிடுது. டிஷர்ட்டை வந்து ரைடிங் லாங் ரைட் போகும்போது மடிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அந்த மாதிரி நீங்க முறைச்சிட்டு உருட்டினீங்கன்னு வைங்களேன், ஒரு டிஷர்ட்டோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் இருக்குது, ஒரு கர்ச்சீப் சைஸ் தான் இருக்குது. இங்க பாருங்க, நம்ம உருட்டி வச்சிருக்கேன், எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம அந்த கடைகள்லாம் உருட்டி வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். ஸோ அதனால இதை வந்து லக்கேஜ் நம்ம பார்சல் போடுறதுக்கு இது ஈஸியா இருக்கும். ஃபைனலா நம்மளுடைய ரைடிங் கியர்ஸ், கோர்டாவில் உள்ள ரைடிங் ஜாக்கெட்டு, அதுக்கப்புறம் ரைடாவில் உள்ள ரைடிங் பேண்ட்டு, அதுக்கப்புறம் அதுக்குள்ள போடுற தெர்மல் லைனர் மோட்டோவியரோடது ஒன்று இருக்கு, அப்புறம் ரெய்னாக்ஸோடது ஒன்று இருக்கு. இது வெளியில போடுற தெர்மல் லைனரு. நமக்கு வந்து குளிர் அதிகமானாச்சுன்னா இது சிம்லா மணாலி மாதிரியான இடத்துக்கெல்லாம் இதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வாட்டர் பிளேடரு, இது இல்லைன்னா நமக்கு இப்போ ரைடே திருப்தி ஆக முடியுங்க. போன தடவை நான் உண்மையில போகும்போது கூட இந்த வாட்டர் இது இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டு நான் வாட்டர் ஆக்சிஜன் இது பண்ணியிருப்பேன். பட் அது எதுவுமே இல்லாததுனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால இந்த வாட்டி அந்த கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். என்னுடைய துணி எல்லாமே இவ்வளவுதாங்க. இவ்வளவுதான் இல்லை, இவ்வளோவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் இவ்வளவுதான். இந்த துணியை வந்து நான் மேட்ச் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். ஸோ இங்கே பார்த்துட்டு இருக்க இவ்வளோ ஐட்டத்தையுமே ஒரே இடமா ஒரு பைக்குக்குள்ள நம்ம வச்சிருவோம். பார்க்க தான் நிறைய அந்த மாதிரி இருக்கும். பட் அப்படியே ஒன்று மேலே ஒன்றா அழகா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சோம்னா சம்முன்னு அட்டி போட்டு வச்ச மாதிரி வச்சு கட்டிடலாங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் லடாக் போறவங்க ரொம்ப எக்ஸைட்டடா பண்ணுவாங்க. ஆனா நான் வந்து மூணாவது வாட்டி போக போறேன். ரொம்ப எக்ஸைட்டட் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் டைம் போறவங்களோட அதிகப்படியான எக்ஸைட் தான் இருக்கு. ஏன்னா அந்த விஷயத்தை அட்வென்ச்சரை அனுபவிச்ச ஆளு நான். திருப்பி அனுபவிக்கணும் போது இன்னுமே ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்குது. ரொம்ப பாதுகாப்பா போயிட்டு வரணும். நம்ம கூட சேர்ந்து நம்ம KRF நிறைய பேர் வராங்க. அதனால எல்லாரையும் பாதுகாப்பா கூட்டிட்டு போய் பாதுகாப்பா கூட்டிட்டு வரணும்ல, அதுக்குண்டான பொறுப்பும் நம்ம கிட்ட இருக்கு. அதனால நம்ம இந்த ஜாமானை எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப வந்து லேசினஸ் வைக்கல. ரொம்ப இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்னு. இது நமக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நான் பாத்துக்கிடுவேன். ஆனா மத்தவங்களுக்கு உண்டான ப்ராப்ளத்தையும் நான் பார்க்க வேண்டிய கட்டாயம்னால நம்ம வந்து நமக்கு ப்ராப்ளம் வராத அளவுக்கு நம்ம இந்த இப்போ ஐட்டம் எல்லாம் போட்டிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி லாங் ரைடு போறீங்க, லடாக் போறீங்க அப்படின்னா ஓரளவு இந்த மாதிரி ஜாமான்களை எடுத்துக்கிடுங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல் ஆகும். ரெண்டாவது வந்து நம்ம பைக்ல அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் நான் அடுத்த வீடியோல பார்க்கலாம். ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்கு. அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானு டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. அடுத்து லடாக் ரைட்ல உள்ள நிறைய வீடியோஸ்க்காக கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.